எல்லா எல்லாத்தையும் கலட்டி போட்டு முண்டமா படுத்து கிடக்கு.
முண்டம் பயலுகண்டா. ஆடா, நான் பெரும்பாலும் உன் முதுகு மேலேயே படுத்து கிடப்பேன்.
முதுகு மேலையா? ஏன்
அதில் தான்
அதுலதான் நீ பின்னாடி குசு போட்டுன்னா வாடை வருமா?
மைசெட்டு செல்வம் பயலுகடா. ஏ வாத்தா, ஏ வர்ற ஆனி மாதம் உனக்கு நான் ஏதாவது செய்கிறேன்.
என்ன செய்றிய? செய்வனையா?
அதை அவன் செஞ்சிருவேன் எனக்கு. உன் மண்டை மசரில் நான் பூவாக இருப்பேன்.
அவன் உன் மண்டை மசிரில் தான் இருப்பான். நான் உன்
உன் பேர் என்னடா?
என் பேரா?
மைக்கில் சொல்லு, அது எதுக்கு இருக்கு?
என் பேருங்களா? என் பேர் சுனிதா.
அதே ஐயய்யா, ரெண்டு ரூபாய்க்கு வாங்கினேன், வ வரும்போதே தின்றுட்டேன்.
சுனிதாங்க. என்னத்த? ஐயய்யா, அதெல்லாம் வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க.
நானும் வச்சிருந்தேன், காணாம போச்சு.
சரி,
குருநாதன் காலில் வந்து கந்தா போச்சு. இங்கே வா. உன் பேர் சுமிதா.
உங்க பேரு?
அனில்குமார்.
அனில்குமாரா? சூப்பர் பேருங்க.
ரேஸ் விடுறாங்கன்னு நினைக்கிறேன். சுமிதா.
சுனில்குமார்.
என்னது?
சுனில். சுனில் நான் மாத்திட்டேன்.
அனில்குமார். சுனி. இப்படி பைக்கு உள்ளவங்கெல்லாம் எந்த பிள்ளையும் லவ் பண்ண முடியாது.
ஏங்க?
ஊருக்குள்ளே தெரியாமல் போனால் காட்டி கொடுத்துரு வண்டி. கிரு கிருண்டியும் ஊரே அருவாக்கம்போட விரட்டி வண்டியை விட்டு ஓடிடுவாங்க. சுமிதா.
அனில்குமார்.
அட வீம்புக்குன்னே சாட் பண்ணுறான். அது என் தம்பி தானா? ஐயா அந்த தெருப்புரு எடுயா, இல்லை என்னையும் சேர்த்து கூட மண்ணை ஊற்றி எரிச்சு விட்டு போப்பான். சுமிதா.
அனில்குமார்.
அவன் தான் நெருக்கி நாடகத்தை கெடுத்தவன். அவன் போகிற கடுப்பில் பேசுகிறானா இல்லை அவனுக்கு பொம்பளை கிடைக்கணும் பேசுதா?
இந்த கையில என்னதே இருக்குன்னு தெரியல.
கருது வண்டியா பைக்காடா?
கருண்டியா பைக்காடா.
B R K groups and P S K groups பயலுகடா கொடூரமா நூத்தி ஒன்னு. I love you.
I love you.
I love.
I too love you.
அத
நானும் அந்த பிள்ளைய அமாவாசை பௌர்ணமிக்கு பிழைங்கிக்கிறேன் வாத்தியாரே.
அப்படியா பிள்ளைங்க, நான் சிலிண்டர் அத்து விட்டுருவேன். போ. எப்படி தெரியுமா காதல்?